வா பாண்டி, எல்லாம் கேள்விப்பட்டேன், பசங்க சொன்னாங்க.
இல்லடா மொக்க, கடங்காரன் திட்டுனது கூட எனக்கு அவமானமா தெரிலடா. ஆனா வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொந்த வீடு கட்டி பார்க்கணும்னு அம்மா ஆசைப்பட்டாங்கடா. அந்த இடத்த வித்துறேன்னு சொல்லும்போது தடுக்க முடியலையேன்னு ஒரு மாதிரி இருக்குடா. யாரும் இல்லாம ரெண்டு தங்கச்சிங்க, அவங்கள எப்படி கரை சேர்க்க? டேய், உன்னை விட்டா எனக்கு யாரும் தெரியாதுடா.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஓர் கவிதை. இக்கவிதையை எழுதியவர் தாயகத்தில் இருந்து கவிஞர் வீணா அபிவர்ணா முல்லைத்தீவு. கவிதை ஏழையின் கோலம் இது. ஆக்கம் தாயகத்தில் இருந்து வீணா அபிவர்ணா முல்லைத்தீவு. பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை, சொந்தமான மண்ணும் இல்லை, இளைப்பாற திண்ணை இல்லை, பசி போக்க தீனி இல்லை, தெரியாத வழிப்போக்கில் போகும் வாழ்க்கை. பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை, சொந்தமான மண்ணும் இல்லை, இளைப்பாற திண்ணை இல்லை, பசி போக்க தீனி இல்லை, தெரியா வழிப்போக்கில் போகும் வாழ்க்கை. ஏழை எனும் கோலமிது தாய் வயிற்றில் எழுதியதா, இல்லை தலை எழுத்தின் கோலமிதா? ஏழை எனும் கோலமிது தாய் வயிற்றில் எழுதியதா, இல்லை தலை எழுத்தின் கோலமிதா? வானுயர்ந்த உன் வாழ்க்கையிலே வயிறார சோறும் உண்டு, பொன்னும் உண்டு, பொருளும் உண்டு. வானுயர்ந்த உன் வாழ்க்கையிலே வயிறார சோறும் உண்டு, பொன்னும் உண்டு, பொருளும் உண்டு. நூறறைகள் வீடு இருந்தாலும் உறக்கமது ஓர் இடம்தான். கோடிபானை சோறிருந்தாலும் உண்ணுவது ஓர் வயிற்றுக்குத்தான். ஆறடியில் சேரும் போது உடல் அலைதினில் சாம்பலாகும். அன்று நீ அரசன் என்ன, ஆண்டி என்ன? நூறு அறைகள் வீடிருந்தாலும் உறக்கம் அது ஓரிடம்தான். கோடிபானை சோறு இருந்தாலும் உண்ணுவது ஓர் வயிற்றுக்குத்தான். ஆறடியில் சேரும் போது உடல் அலைதனில் சாம்பலாகும். அன்று நீ அரசன் என்ன, ஆண்டி என்ன? வாழும் போதுதான் வாழ்க்கையடா. நாலு வயிறும் மனமும் வாழ்த்தினால்தான் அதற்கோர் அர்த்தமடா. பசித்த வயிற்றுக்கு போதும் கஞ்சியடா, அதை கொடுப்பதற்கும் உனக்கு பஞ்சியடா.
வாழும் போதுதான் வாழ்க்கையடா. நாலு வயிறும் மனமும் வாழ்த்தினால் தான் அதற்கோர் அர்த்தமடா. பசித்த வயிற்றுக்கு போதும் கஞ்சியடா, அதை கொடுப்பதற்கும் உனக்கு பஞ்சியடா. அன்னமதும் தட்டிலிட்டு பத்து கறியுடன் பாயாசம் வைத்து உண்ட பின்னும் சுவைப்பதற்கு உன்னை சுற்றி பண்டமிதாம். அன்னமிது தட்டிலிட்டு பத்து கறியுடன் பாயாசம் வைத்து உண்டபின் சுவைப்பதற்கு உன்னை சுற்றி பண்டாமிதம். எட்டி பார்க்க தட்டுமில்லை, தட்டி கேட்டாலும் அன்னமில்லை, சுவைப்பதற்கு என்ன உண்டு, கண்கள் மட்டும் கண்டதுண்டு. எட்டி பார்க்க தட்டுமில்லை, தட்டி கேட்டாலும் அன்னமில்லை, சுவைப்பதற்கு என்ன உண்டு, கண்கள் மட்டும் கண்டதுண்டு. தேடி தேடி கோவிலுக்கும் சாமியின் அடிப்பாதத்திற்கும் கோடி கோடி படையல் விட வீதி வாழும் ஜீவனத்தின் வயிறார கொடுப்பதுதான் சாமியிடம் போய் சேரும். தேடி தேடி கோயிலுக்கும் சாமியின் அடிப்பாதத்திற்கும் கோடி கோடி படையல் விட வீதி வாழும் ஜீவனத்தின் வயிறார கொடுப்பதுதான் சாமியிடம் போய் சேரும். தோட்டக்காரன் வாட்டமதை தீர்த்து வைத்த சாமிக்கு குலை குலையாய் கொடுத்த பழம் அதில் ஒன்று மட்டும் இறைவன் சுவைத்த கதை வரலாற்றில் நீ படித்திருப்பாய். அந்த ஒற்றை பழம் கோயில் உள்ள செல்லவில்லை. கோயில் வாசலிலே வாட்டமுடன் நின்ற ஓர் ஏழை குழந்தையின் வயிற்றில் அது சேர்ந்ததினால் அது தனக்கு கிடைக்க பெற்றதென்று சாமி சொன்ன வார்த்தை அன்று. தோட்டக்காரன் வாட்டம் அதை தீர்த்து வைத்த சாமிக்கு குலை குலையாய் கொடுத்த பழம் அதில் ஒன்று மட்டும் இறைவன் சுவைத்த கதை வரலாற்றில் நீ படித்திருப்பாய். அந்த ஒற்றை பழம் கோயில் உள்ளே செல்லவில்லை. கோயில் வாசலிலே வாட்டமுடன் நின்ற ஓர் ஏழை குழந்தையின் வயிற்றில் அது சேர்ந்ததினால் அது தனக்கு கிடைக்க பெற்றதென்று சாமி சொன்ன வார்த்தை அன்று. கண்கள் மூடி தொழுகையிலே இதை சாமியிடம் நீயே கேள். இருப்பதை பகிர்ந்து வாழ், இறக்க முன்பே நீ இறைவனடி சேர்ந்து கொள்.
கண்கள் மூடி தொழுகையிலே இதை சாமியிடம் நீயே கேள். இருப்பதை பகிர்ந்து வாழ், இறக்க முன்பே நீ இறைவனடி சேர்ந்து கொள். அப்பப்பா, சொல்ல வார்த்தைகள் இல்லை கவிஞர் அபிவர்ணா. அற்புதமான வரிகள், ஒவ்வொரு வரிகளும் நெஞ்சை துளைக்கும் வரிகள். வாழ்த்துக்கள் கவிஞரே. முல்லைத்தீவில் இருந்து கவிஞர் வீணா அபிவர்ணா எழுதிய இக்கவிதை அற்புதமான கவிதை. வாழ்த்துக்கள் கவிஞர். மீண்டும் அடுத்த கவிதையில் நிச்சயம் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் இப்போது பிரிவோம், சந்திப்போம். என் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில். நன்றி, வணக்கம். இது ஆர் மோகன்.
காலங்கள் மாறும், காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், வாலிபம் என்பது பொய் வேஷம், தூக்கத்தில் பாதி தூக்கத்தில் பாதி, ஏக்கத்தில் பாதி, போனது போக எது மீதம்? பேதை மனிதனே, பேதை மனிதனே, கடமையை இன்றே செய்வதில் தானே ஆனந்தம். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட வாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். Mm-hmm.